Karma is boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்குது. அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடன் அவருக்கு இன்னைக்கு தீர்க்கவே முடியாத ஒரு கொடூரமான புரோஸ்டேட் அப்படின்ற ஒரு கேன்சர் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி அவர்களுடைய ஊடகமா இருக்கிற பிசிசி அப்புறம் வந்து நியூயார்க் டைம்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து உண்மையான தகவல் அப்படின்றது வந்து அவர்கள் ஊடகத்து மூலமாவே இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த கேன்சரை பத்தி நம்ம பாக்குறப்ப இது வந்து ஒரு கொடூரமான கேன்சர்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போதைக்கு ஜோ பைடனுடைய சிறுநீரகம் முழுவதுமா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஜோ பைடன் உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளுமே இந்த கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கு. சோ இதற்கப்புறம் இது வந்து இவர் ஆல்ரெடி ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இதற்கப்புறம் இதை கியூர் பண்றதுன்றது நடக்காத காரியம்ன்றாங்க. மேலதிகமா இந்த கேன்சரை கியூர் பண்றதுக்கு பர்டிகுலரா எந்த வித மருந்துகளும் இன்னும் கண்டுபிடிக்கப்படலன்னு சொல்றாங்க. அதை கண்டு கண்டுபிடிக்கப்பட்டாலுமே அவருக்கு அந்த மருந்துகளை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி அவர் உடம்புல கிடையாதுன்றாங்க. ஏன்னா அவருக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு. இந்த வயசுலதான் அந்த சைத்தான் அவ்வளவு அநியாயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த காசா மக்களுக்கு எதிராக. சோ இன்றைக்கு ஆஹ் அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது. அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அதற்கேற்ற உடல் உடல் பலம் அவனுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டாங்க. சோ இப்ப இந்த சைத்தானுக்கு வேற வழி இல்லை, மிச்சம் இருக்கிற நாட்களை இந்த கேன்சரோட தான் அவன் கழிக்க போறான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெளிவா தெரியுது. இப்ப வர விஷயத்துக்கு, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதற்கேத்த மாதிரி இன்னைக்கு நம்ம பண்ண பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகாம நடந்துருச்சு பாத்தீங்களா. அதாவது காசால எழுபத்தஞ்சாயிரம் பேரை கொன்னு இருக்கிற காசாவை ஒட்டு மொத்தமா அழிச்சு இதற்கு எல்லாத்துக்குமே துணையா இருந்தவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கிழட்ட பய ஜோ பைடன் தான். இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை வந்து உலக நாடுகள் எல்லாமே எதிர்த்துச்சு. அப்ப இஸ்ரேலை நாங்க எதிர்க்காம இஸ்ரேல் கூடவே இருந்து பலவிதமான உதவிகளை பண்ணாங்க, அணுகுண்டு ஆயுதங்களை கொடுத்தாங்க, பலவிதமான மிசைல்களை கொடுத்தாங்க, பங்கர் பஸ்டர் பாம்புகளை கொடுத்தாங்க, பலவிதமான பண உதவிகளை செஞ்சாங்க. இதற்கும் மேல என்னன்னா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா ஏதாவது ஒரு நிபந்தனைகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு தீர்மானங்கள் ஐநாக்கு கொண்டு வரப்ப வீட்டோ அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தையே இல்லாமே ஆக்கினா இந்த ஜோ பைடன். முழுக்க முழுக்க அவன் வாழ்ந்த காலங்கள்ல முழுக்க முழுக்க ஆஹ் பாலஸ்தீனத்திற்கு எதிராகவே நடந்துகிட்டு இருந்தான். அந்த மக்களை கொல்றதுக்கு மிகப்பெரிய பங்கு நெத்தன்யாவுக்குன்னா அதே அளவுக்கு சரிசமமான பங்கு வந்து ஜோ பைடனுக்குமே இருக்குது. அதான் நீ அவ்வளவு அநியாயத்தை பண்ணிட்டு இப்ப நல்ல விதமா போய் சேர்ந்துருவியா நீ? இந்த உலக வாழ்க்கையிலேயே நீ நல்ல விதமா இருப்பியா நீ? எப்படி கடவுள் உனக்கு வச்சாரு பாத்தியா ஒரு பெஸ்ட் அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. ஏன்னா அதான் பாருங்க, இவர் இந்த உலகத்திலே இருந்து அவ்வளவு அநியாயங்களை பண்ணிட்டு நீ நிம்மதியா போய் சேர்ந்துருவியா? அந்த மக்களுடைய பாவம் உன்னை சும்மா விட்டுருமா? எத்தனை பேரை கொன்னுங்க, எத்தனை பேரை கொன்னு குவிச்சிங்க. இப்ப நீ உடனே செத்து இருந்தேன்னு வச்சுக்கோ, இப்ப ஜோ பைடன் உடனே செத்து இருந்தாருன்னா அவருக்கு வலிகள் எதுவுமே தெரிஞ்சிருக்காது. இனிமேலு அவர் அந்த கேன்சர்ன்றது மட்டும் எப்போதுமே கொடூரமான வலி நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா தினம் தினம் நரகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேன்சர் இன்னைக்கு வந்திருக்குது. அந்த மக்களுடைய பாவம் தான். இனிமேல் நீ தினம் தினம் அவன் பெட்ல படுக்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு நாளும் நரகமா தான் இருக்கும். ஒரு ஒரு நாளும் நரக வேதனை தான் அவன் அனுபவிக்க போறான். கேன்சருடைய வலிகள் தாங்காம நிம்மதியா வாழவும் முடியாம இனிமேல் அவனோட கடைசி காலங்கள் இப்படிதான் கழிய போகுது. அந்த கடைசி காலங்கள்ல கண்டிப்பா அவன் நினைச்சு பார்ப்பான், காசா அப்பாவிகளை நம்ம இப்படி பண்ணிட்டோமே, ஒரு அநியாயத்துக்கு துணை போயிட்டோமே, நம்மளால இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவனுடைய அந்த ஆஹ் அந்த பெட்ல இருந்துகிட்டு அந்த நடக்க முடியாத அந்த நேரத்துல தினம் தினம் நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு அந்த கிழவன் படுறப்ப அவனுக்கு அப்போதான் அந்த வலிகள் புரியும். ஸோ எது எப்படி போனாலும் நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகல. இவ்வளவு பெரிய கொடுமைகளை பண்ணவனுக்கு இன்னைக்கு தீர்க்க முடியாத ஒரு ஒரு நோயை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. இதே மாதிரி நெத்தன்யாவுக்கும் வரும். நெத்தன்யாவுக்கு சம்பந்தப்பட்ட இந்த இன அழிப்புக்கு தொடர்பான எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அழிவு காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த துனியால எல்லாத்தையுமே பார்க்க தான் போறோம் இன்ஷா அல்லாஹ். எது எப்படி போனாலும் Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும். மேலதிகமா Palestine தொடர்பான செய்திகளை இன்னொரு காணொலியில பார்க்கலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.